ஹாய் நண்பர்களே, நம்ம பெரிய இதிகாசமான மகாபாரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடந்த ஒரு பெரிய ரகசியம் இது. மகாபிஷக் என்ற புண்ணிய மன்னன் இறந்ததுக்கு அப்புறம் தேவலோகம் போறாரு. அங்க பிரம்மா சபையில கங்காதேவி இருக்காங்க. காற்றுல அவங்களோட ஆடை விலக அங்கிருந்த தேவர்களெல்லாம் தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. ஆனா மகாபிஷக் அவர் சற்றும் நாணமில்லாம கங்காதேவியோட அழக வெறிச்சு பார்த்தாரு. இத பார்த்த பிரம்மாவுக்கு பயங்கர கோபம். நீ பூ உலகில் மனிதனாக பிறந்து கங்காதேவியால் விரும்பத்தகாத துன்பங்களை சந்திப்பாய்னு சபிச்சார். மகாபிஷக் பூ உலகில் பிரதீப மன்னனின் மகனாக பிறக்கப் போறான். அதே நேரத்துல அஷ்டவசுக்கள் எட்டு தேவர்கள் வசிஷ்ட முனிவரின் சாபத்தால கவலையில இருந்தாங்க. அவங்க கங்காதேவியிடம் வந்து, நீங்க எங்களுக்கு அம்மாவா பிறந்து பிறந்த உடனே எங்களை கங்கையில போட்டு எங்க சாபத்தை சீக்கிரம் முடிக்கணும்னு வேண்டினாங்க. கங்காதேவி, ஏழு பேரை நான் கங்கையில போடுறேன், ஆனா ஒரு மகனை மட்டும் அவன் அப்பா கிட்ட விட்டுட்டு போவேன்னு சத்தியம் பண்ணாங்க. இப்படி மகாபிஷக் சாபம், கங்கையின் காதல், அஷ்டவசுக்களின் சாபம் எல்லாமே ஒன்னா சேர்ந்து சந்தன பிறந்தான். இப்படித்தான் மகாபாரதத்தின் மிகப்பெரிய கதைக்கான ஆரம்பம் ஒரு கோபத்தாலும் ஒரு விசித்திரமான வாக்குறுதியாலும் ஆரம்பிச்சது. விதியோட விளையாட்ட பாருங்க.